தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லாரும் வெளியேறாங்க பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இனிமேல் சீமானால வெளில முடியாதுங்க, எல்லாரும் வெளியேறிட்டாங்க. தமிழ்மார்கள் எத்தனை பேர் இருப்பாங்க மிஞ்சி மிஞ்சி போனால், அவங்களும் கொஞ்ச நாள் வெளியேறுவாங்க, பேட்ச் மாறிட்டே இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சில பேர் உருட்டுறதையும் இந்த சன் நியூஸ் போன்ற ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்திக்கு போடுறதையும் பார்த்துட்டு இருக்க முடிஞ்சு நம்மளால். அப்போ இதான் வெளியே தெரியுது, இதான் ஒரு பூதாகரமாக பேசப்பட்டது. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, உண்மையில் நடந்துட்டு இருக்கிறது என்னென்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறின உண்மையான தமிழ் தேசியவாதிகளால் கட்டாயமாக சொல்கிறேன், நீண்ட நாட்கள் வெளியே பயணிக்க முடியாது. மீண்டும் கட்சிக்குள்ளே வருவாங்க. ஆனால் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்துவாங்க. வெளியே போனாலும் தெரியும் சீமான் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்திருக்காரு, நமக்கு தாண்டா ஒன்றும் தெரியல கூட இருக்கனால அப்படின்னு. வெளியே போனாதான் உண்மையான தமிழ் தேசியவாதிகளுக்கு சீமானுடைய அருமை தெரியுங்கிறத சில சம்பவங்களை வைத்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்ட போகிறேன். சம்பவங்களை செஞ்சுட்டாங்க, அந்த சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் எடுத்து சொல்ல போகிறோம் இந்த காணொலியில். அதுக்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்துலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சில வருடங்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறிய, ஆனால் சீமானோடு முரண்பட்டு வெளியேறிய, நம்ம கட்சியிலிருந்து வெளியேறின முக்கியமான நிர்வாகிகள், மாநில பொறுப்பில் இருந்தவர்கள், இன்றைக்கும் தமிழ் தேசியவாதியாகவே இருக்கக்கூடியவர்கள், விலை போகாமல் தமிழ் தேசியவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஆனால் சீமானை நோக்கி வர ஆரம்பித்து விட்டார்கள். நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் அதிகமானவர்கள், கந்தசாமி அதிகமானவர்கள் வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. நாங்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணையிறோம், அதாவது கட்சியிலிருந்து வெளியேறி ஒரு அமைப்பு ஆரம்பித்து இயங்கிட்டு இருக்காங்க தமிழ் தேசியவாதிகளாக, மீண்டும் நாம் தமிழ் கட்சியிலே வந்து இணையிறோம் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டை வைத்து பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து இணைஞ்சிருக்காங்க. இந்த செய்தியை எந்த ஒரு மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் முக்கியமான ஊடகங்களும் எடுத்து போடவே இல்லை. ஏன்பா? அப்போ நாம் தமிழர் கட்சி காலி ஆகிறதுல அவ்வளோ விருப்பம், நாம் தமிழர் கட்சி நாசமாக போகுது, நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் வெளியேறான், சீமானே தனிமையாக விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளை போட்டு அப்படியே அவங்க போகிறதுல அவங்களுக்கு சந்தோஷம். ஆனால் கட்சியிலேருந்து வெளியேறினவங்க மீண்டும் கட்சிக்குள்ளே வராங்கிற ஒரு செய்தியை போடுறதுக்கு உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஏன்பா வலிக்குது? இப்போ என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கணுங்க. ஒன்றும் இல்லைங்க, தமிழ் தேசியவாதியாக இருக்கக்கூடியவர்கள் கட்சியில் இருப்பாங்க. ஆனால் சீமானோடு சில முரண்பாடுகள் ஏற்படலாம், மாநில பொறுப்பில் கூட இருக்கலாம். மாநில பொறுப்பிலே இருந்தாலும் முரண்பாடு ஏற்பட்டாலும் ஒரு காலகட்டத்தில் நான் சீமானோடு போகிறேன்னு போயிருக்கலாம். அவங்க வரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? வெளியிருந்து பார்க்கும்போது தான் சீமானுடைய அருமை தெரியுது. தமிழ் தேசிய அரசியலை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்கார் seeman. இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கார். இந்த சமயத்தில் அவருடைய கரங்களை வலுப்படுத்தணும். அதை விட்டுட்டு சில குறைபாடுகளை எடுத்துக்கொண்டு அது அது இது இது இப்படி அப்படின்னு சொல்லி அவரை விட்டுட்டு போனோம்னா தமிழ் தேசிய ஆட்சி எப்போ தான் வரும்? ஒரு வாக்கு வங்கி இருக்குது, ஒரு வாக்கு விழுக்காடு இருக்குது, அதை வைத்துக்கொண்டு அப்படியே நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வேலையை பார்க்கணும். சீமானும் யார்? நம்மளை போல ஒரு மனிதர் தானே. அவர்கிட்டையும் சில குறைகள் இருக்கலாம். அவர் சாதாரண நம்மளை போல மனுஷங்க. அவர் செய்ததெல்லாம் எங்களுக்கு சில முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அந்த முரண்பாடுகள் நாங்கள் உள்ளே போயிட்டு இது இது அப்படி செய்யலாம்னா, இது இப்படி பண்ணலாம்னா, கட்டமை போனால் அதை இப்படி செய்யலாம்னா அப்படின்னு சொல்லி நாங்கள் சரி பண்ணுவோம். அதை விட்டுவிட்டு வெளியே வெளியே இருந்தோம்னா அப்புறம் தமிழ் தேசியவாதிகளே தமிழ் தேசிய கட்சியை ஒழிச்சு கட்டுறது மேலே போயிடும். அதனால் விடக்கூடாது. சீமானுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். சில குறைபாடுகள் இருந்தால் அதை நாங்கள் காலப்போக்கில் நாங்களே பேசி சரி பண்ணிக்கிறோம். அதற்காக அண்ணன் சீமானை விட்டு கொடுக்க முடியாது, மீண்டும் சீமானோடு பயணிப்போம் அப்படின்னு உள்ளே வந்துட்டாங்க கட்சிக்குள்ளே. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் வந்துகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒருத்தர் சேர்ந்துருக்காங்க. நேற்று 2 நாள் முன்னாடி ஒருத்தர் சேர்ந்திருக்காரு. தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. இந்த கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நாம் தமிழ் கட்சியில் புதியதாக மாநில நிர்வாகிகளை கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகளை அண்ணன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, வழக்கறிஞர் பாசறை, ஐடி விங்கு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இந்த மாதிரி எல்லா படைப்பிரிவுகளையும் மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்காங்க. தொழிற்சங்கம் அப்படின்னு எல்லா படைப்பிரிவுகளையுமே மாநில பொறுப்பாளர்களை வந்து அறிவிச்சுட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நபர்களை அண்ணன் seeman அவர்கள் அறிவிச்சிட்டு இருக்காரு. இதை எடுத்து ஊடகங்களை யாரும் போடவே இல்லையே, யாருமே போடலையே. ஏன்பா? அப்போ உங்களுக்கு என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன? நாம் தமிழர் கட்சிக்கு பாசிட்டிவான ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது போடுறதே கிடையாது. ஏதோ ஒரு கிளைச்சலார் நேற்று சேர்ந்துட்டு நீ வீம்பு விலகிருப்பான், விலகணுன்னு ஒரு செய்தியை போட்டிருப்பான், அவனுக்கு எவனே தெரியாது. ஆனால் அவன் வந்து கட்சியின் நிர்வாகி, அவர் வந்து இந்த குற்றச்சாட்டை வைத்து வெளியேறார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாக்கி விட்டுருது. எவ்வளோ வன்மத்தோடு செயல்படுறாங்க பாருங்க. நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சுக்கிட்டு இருக்க எவ்வளோ வன்மத்தோடு செயல்படுறாங்கிறத பாருங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் நான் சீமானோட உங்களுக்கு முரண்பாடே ஏற்பட்டாலும் வெளியேறி போனீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் seeman எவ்வளோ பெரிய தலைவர் என்று. ஏண்டா ஒரு தலைவர்கிட்ட நம்ம வாட்ஸ்அப்பில் பேசிட முடியுமா? மற்ற கட்சி தலைவர்கிட்ட ஒரு தலைவரோட அருகாமையில் போயிட்டு ஆனால் இந்த மாதிரி நான் இது செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கருத்தாக சொல்லிட முடியுமா? கிட்ட விட்டுறாயிலா? ஒன்றா கொஞ்சம் சாப்பிட முடியுமா? அவ்வளோ நெருக்க அந்த அவளுக்கான வாய்ப்பு கொடுப்பாரா? ஒரு வீட்டில் போயிட்டு அவர் எளிமையாக சந்திச்சுட்டு வர முடியுமா? ஒரு செய்தியை சொல்லிட்டு வர முடியுமா? ஒரு செய்தியை பகிர்ந்துட முடியுமா? அண்ணே பிறந்த வாழ்த்து போடுங்கண்ணே, அண்ணே திருமண வாழ்த்து போடுங்கண்ணே, அண்ணே குழந்தை பிறந்து வாழ்த்து போடுங்கண்ணே, அண்ணே என் நண்பருக்கு பிறந்த நாள்ண்ணே, அண்ணே என் சித்தப்பாவுக்கு பிறந்த நாள்ண்ணே, எங்கள் தாத்தாக்கு பிறந்த நாள்ண்ணே, எல்லாத்துக்கும் வாழ்த்து போடுங்க வாழ்த்து போடுங்கன்னு ஒரு தலைவர்கிட்ட பேசிட முடியுமா அப்படிங்கிறது கட்சியிலேருந்து வெளியேறினவங்களுக்கு தான் கட்டாயமாக புரியும். இங்கே இருக்கும்போது தெரியாது. ஏன்னா seeman வந்து அவ்வளவு நெருக்கத்தை கொடுத்து வச்சிருக்காரு, எல்லா இடங்களையும் கொடுக்குறாரு, அவ்வளோ கஷ்டப்படுறானா. ஆனால் அதிகமான அவர்கள் இன்றைக்கி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு ராவணா நம்ம ஐயா ஏகலைவன் அவர்களுடைய சேனலில், அதில் பார்த்தேன். அதில் நான் seeman அவர்களை சந்தித்தாரான் சமீபத்தில். அப்போ நான் seeman அவர்கள்ட்ட பல விஷயங்களை சொன்னாங்களாம். சொல்லும்போது ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எதுக்குன்னு எல்லார்ட்டையும் பேசுகிறீங்க, seeman எதுக்கு எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிற விட்டாலே பல பிரச்சனை இருக்குமே, எதுக்கு நீங்கள் ஒரு தலைவர்னா தலைவராக இருக்கணும், எதுக்கு அடிமட்ட தொண்டர் வரைக்கும் எதுக்கு இறங்கி பேசுறீங்க, எல்லா கட்சிக்காரன் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பேசினாங்களாம். அதுக்கு அண்ணன் சொன்ன வார்த்தை உண்மையில் நானே அப்படி நினச்சிட்டு இருந்தேன், அண்ணன் யார்ட்டையும் பேசவே கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது. ஏன்னா அண்ணன்ட்டு இருந்து ஆனால் அவருக்கு 1008 வேலைகள் இருக்குங்க. 1008 வேலையிலையும் வாட்ஸ்அப்பை பார்த்து எல்லாத்துக்கும் மெசேஜ் போட்டுருக்கிறது வேலையா, எதுக்கு எல்லா வேலையும் அண்ணனை சுமந்துட்டு இருக்காரு நானே நினச்சிருக்கேன். நம்ம பேசக்கூடாது, அண்ணன் வந்து இருக்கணும், அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அண்ணன்ட்ட வந்து ஒவ்வொரு செய்தியாக கொண்டு போய் சேர்க்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நானே நினைச்சு சத்தியமாக நினச்சிருக்கேன். அதே கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு அண்ணன் சொன்ன வார்த்தை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், நம்ம கட்சிக்காரங்க, நான் சொன்னாதான்ப்பா ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணுறாங்க, யார் சொல்லும் கேட்க மாட்டாங்க. ஒருத்தவங்க சொல்லி ஒரு விஷயத்த பண்ணலைன்னா நான் சொன்னேன்னா சீக்கிரம் பண்ணுவாங்க, நான் சொன்னால் ஒரு 5 மடங்கு அதிகமாக வேலை பார்ப்பாங்க, கட்சிக்கு நிதி வேணுமா கூட நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு, நானே பேச வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு மானத்தமிழன், தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சியினுடைய தலைவன், இவ்வளோ தமிழ் தேசிய அரசியலை ஒருங்கிணைச்சு ஒரு 8 விழுக்காடு வாங்கின ஒரு கட்சியினுடைய அமைப்போட தலைவன் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 5000 ரூபா 10,000 ரூபான்னு கெஞ்ச வேண்டியிருக்குங்க. அதுக்கு பேர் என்னங்க? அப்படி நான் கேட்டால் தான் இந்த தமிழர்கள் தராங்க, அதுக்காண்டியாவது பேச வேண்டியிருக்கு அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேதனை பார்த்தீங்களா? உண்மையிலே தமிழர்களுக்கு தலைவனாக இருப்பது கஷ்டம்தான். 4 பேருக்கு தலைவனாக இருக்க முடியாது, 4 பேர் 4 கருத்து சொல்லுவான். உண்மையிலேயே ஒரு சாதாரண ஒரு அமைப்பு நடத்துகிறா, ஒரு சங்கம் நடத்தாலே கிழிஞ்சிரும். ஆனால் அண்ணன் seeman அவர்கள் இவ்வளோ பெரிய ஒரு படையை கட்டமைச்சு உருவாக்கி அதை வளர்த்தெடுத்திருக்காரு பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லாத ஒரு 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 பாலைவனத்தில் ஒரு விதையை போட்டு அதில் அதை வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து மரமாக வளர்த்துட்டாருங்க. இனி நமக்குடைய இலக்கு என்ன தெரியுமா? அடுத்து அது வந்து கனிகளை பறிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய இலக்காக இருக்கணும். மரத்தை வளர்த்துட்டாரு, இன்னும் பெரிய அளவுக்கு ஆலமரமாக நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், பெருசாக வளர்க்கணும், அவ்வளோதான். அந்த கட்சியை வளர்ப்பது தான் ஒரு உங்களுக்கு மிகக்காண்டி சொல்கிறேன் நான். அப்போது அவருடைய உழைப்பு என்ன, அவருடைய தியாகங்கள் என்ன, மன உறுதி என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே seeman விட்டு யாரும் போக மாட்டீங்க, கட்டாயமாக யாரும் போக மாட்டீங்க. அப்படி தான் அண்ணன் seeman அவர்களே வந்து seeman அவர்கள்ட்ட பேசும்போது அவர் பேசும்போது இந்த மாதிரி நடந்திருக்கு. அதை இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, பாருங்கள். இப்போ எவ்வளோ அண்ணன் கஷ்டப்படுறாரு, இந்த அமைப்பு விட்டுட்டு போகிறாங்களா வெளியே போகிறாங்களா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கட்சியை விட்டு வெளியேறக்கூடியவங்க போய் தனியாக அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. சரி, அவன் ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பித்து என்ன பண்ணுறாங்க, இயங்குறாங்களா? சரி, எத்தனை வருஷத்துக்கு இயங்குறாங்க? Naam tamilar katchi போல் ஒரு கட்சியை உருவாக்கிட்டாங்களா? எத்தனையோ பேர் வெளியேறினாங்களே. சமீபத்தில் நம்ம அண்ணங்களை கூட வெளியேறி தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சொல்லி ஒரு இதாக ஆரம்பித்தாங்க. அதில் Naam tamilar katchi போலவே நாங்களும் Naam tamilar katchi பிடிக்காதவர்கள் வெளியே விடாமல் அவங்கள நாங்கள் ஒரு அமைப்பாக இருந்து நாங்கள் வளர்க்க போகிறோம், இன்னொரு Naam tamilar katchi போல் ஒரு தமிழ் தேசிய அமைப்பு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. உண்மையில் நல்லா தான் இருந்துச்சு. பரவாயில்லையே, எங்களோட முரண்பட்டு Naam தமிழ் கட்சியோட முரண்பட்டு போகிறாங்களா போட்டோம், அவங்க திராவிட கட்சியில் போய் சேராமல் ஒரு தமிழ் தேசிய அமைப்பில் போய் சேரட்டும், அவங்க அது ஒரு கட்சியாக வளர்ந்து வரட்டுமே அப்படின்னு நானே நினச்சேன். வளர்ந்து வரட்டும், நமக்கு என்ன, வளர்ந்து வரட்டும் அப்படின்னு நினச்சேங்க. ஏன்னா தமிழ் தேசிய அமைப்புகள் வேணும். எப்படி தெரியுமா, இன்றைக்கி திமுக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தீக்கா, தாப்பை தீக்கா, தந்தை தீக்கா, திந்தை தீக்கா அப்படின்னு எத்தனையோ காக்கா காக்கான்னு இருக்குல்ல, அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்துக்கிட்டு திமுக காரணாக நிற்கிறதுங்களா? அதுபோல் Naam tamilar katchi பெரிய ஒரு படை இருக்கும்போது அதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சில விஷயங்கள் பேச முடியாதுல்ல, அது வெளிப்படை இறங்கி அடிப்பதற்கு உடச்சி பேசுவதற்கு சில அமைப்புகள்லாம் வேணும், தமிழ் தேசிய அமைப்புகள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் நான் நினச்சேன். பரவாயில்ல வரட்டுமே அப்படின்னு. ஆனால் என்ன நடக்குதுங்க, அன்னைக்கு இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மாதம், கடந்த 2024 நவம்பர் மாதத்தில் மாவீரர் நாள் நடத்துனாங்க பார்த்தீங்களா திருச்சியில். அந்த மாவீரர் நாள் நடக்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், திமுக ஆள் சேர்க்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். சீமானுக்கு எதிராக நடத்தப்படும் மாநாடு, தமிழ் தேசியவாதிகள் எதுக்கு இதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்களை கூப்பிட்டுருந்தாங்க. வேல்முருகன் யார்? திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர், அது கூட்டணி கட்சியாக இருந்து சட்டமன்ற உறுப்பினர் மாறினவர்.
திமுகவுடைய வெற்றியில் அவருக்கும் பங்கு இருக்குது, அவருடைய வெற்றியில் திமுகவுடைய பங்கும் இருக்குது. அப்போது அவரை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? அவர் எப்படி நீங்கள் மாவீரர் நாளில் அவர் கூட்டம் வந்து இது பண்ண நடத்த முடியும்? கூட்டணி விட்டு விலகுறாரா? அதுக்கப்புறம் பேசுறது வேறு. ஆனால் கூட்டணியில் இருக்கும்போதே எப்படி அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் அன்னைக்கு நம்ம எழுப்பியிருந்தோம். அன்னைக்கு நம்மகிட்ட வந்து உனக்கு தெரியல, உனக்கு புரியல அப்படின்னு பல பேர் பேசுனீங்க. இப்போ இது என்ன தெரியும், இந்த வண்டி எங்கே போகுதுன்னு தெரியும். நேரடியாக திமுக போய் சேர்ந்தோம்னா கழிவு கழுவி ஊற்றுவான்னு நினச்சிக்கிட்டு வேல்முருகன் மூலமாக இவர் மூலமாக போகிறது வந்து எப்படி ஒரு தமிழ் தேசியவாதி செய்வாரா? தமிழ் தேசியவாதிகளுக்கான இலக்கணம் இதுவா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வி தான். அப்போ இதெல்லாம் பாருங்க. ஏங்க இத்தனை வருஷம் ஆகியும் ஒரு சீட்டு கூட பிடிக்கல, அத்தனை வருஷம் ஆகியும் ஒரு சீட்டு கூட பிடிக்கல, seeman எப்போ தான் வெற்றி பெற போறாரு? இது பேச்சு இல்லை, வெற்றி பெற வைக்கக்கூடியது நம்முடைய வேலை. seeman முழு உழைப்பை கடுமையாக செலுத்துகிறார். எல்லா வேலையும் நான் எடுத்து அவரே பார்க்குறாரு. நமக்கு கஷ்டமா இருக்கு, ஏன்னா நமக்கு ஒரு வேலையும் கொடுக்க மாட்டாரு, இந்த மனுஷன் எல்லா வேலையும் எடுத்து பார்க்குறாரு. அண்ணனை பார்க்கும்போது நமக்கு வியப்பாக இருக்கும், எவ்வளோ இவ்வளோ மன உறுதி, எல்லா பிரச்சனையும். காலையில் இங்கேருந்து சென்னை போவார், திருப்பி மதுரைக்கு வருவாப்புல, திருப்பி சுத்த அங்கே போகிறது, இப்படி எல்லா வேலைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாள் மட்டுமே அவ்வளோ வேலை பார்க்குறாரு. அத்தனை இடத்துல அலையிறாரு, இது பண்ணுறாரு. ஒரு மனுஷனால் எதுவும் பார்க்க முடியுமா? இந்த டைமில் எப்படி புத்தகம் படிக்கிறாரு, இந்த நேரத்தில் வந்து எப்படி நம்ம ஒரு செய்தியை கொண்டு போய் அவரை உடனுக்குடன் அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையாக உடனே தெரிஞ்சிடும் அவர் எப்படி இதெல்லாம் பார்க்குறாரு. நமக்கு ஊரில் ஒரு ஏதோ ஒரு வேலை இருந்தால் கூட அன்றைக்கி மொபைலில் தொல்லட்டா நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் அண்ணனுக்கு வந்து உடனே கூட தெரிஞ்சிருது. எப்படா ஒரு மனுஷன் ஏங்குறாரு ரோபோட் மாதிரி அப்படின்னு நம்ம பார்த்து வியக்கிறோம். அவருக்கு எதிராக நாங்கள் போய் நிற்கிறோம். அதற்கு எதிராக நிற்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் தமிழ் தேசியவாதிகளாக இருந்தால் தானே தனியாக நிற்பாங்க. அவங்க தான் திராவிடவாதிகளாக மாறிட்டாங்களே. எங்களுக்கு தேவை ஒரு கட்சி என்று நினைக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு கட்சியில் போய் சேருவாங்க. அப்படி தான் போய் சேர்றது. இதெல்லாம் இது எப்படி பார்க்குறது? அப்புறம் பாருங்கள் உறவுகளே, நாம் தமிழர் கட்சிக்கான வளர்ச்சி என்பது இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவில் இருக்கும். யார் என்ன சொல்கிறாங்க இல்லையோ அதுக்கான வேலையை நாங்கள் எல்லா வேலையும் நாங்கள் செய்வோம். அன்னைங்களுக்கான வழியை காமிச்சு விட்டாரு. அந்த வழியில் போய் அந்த பாதையில் போய் கட்சி எப்படிலாம் வளர்க்கறதுக்கான வேலையை எல்லாம் செய்வோம். ஆனால் seeman அவர்கள் கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகிறாரு, அது என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி செய்யணும், நிர்வாகத்தை எப்படி பகிர்ந்தளிக்கிறது அப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வராங்க. இனி வரக்கூடிய காலத்தில் naam tamilar katchi அசுர வளர்ச்சியில் சென்றடையும். அதை கண்கூட பார்க்க தான் போறீங்க. தமிழர்கள் நமக்கான ஒரே அரணாக இருக்கக்கூடிய கட்சி naam tamilar katchi தான். அந்த கட்சியை வலுப்படுத்தக்கூடிய வேலையை செய்யுங்க, அண்ணன் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்தக்கூடிய வேலையை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அண்ணனுடைய உழைப்புக்கு முன்னாடி நம்மளுடைய உழைப்பு ஒன்றுமே இல்லை. இன்னும் பல மடங்கு நம்ம வந்து போட்டி போடணும். யார் கூட? seeman கூட போட்டி போடணும். எப்படி யார் கடுமையாக அண்ணனுக்கு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறதாவது போட்டியை வச்சுக்கிட்டா தான் குறைஞ்சபட்சம் நம்ம இடும்பாவனம் கார்த்தி நல்லா காச்சும் உழைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு பார்க்கலாம். உறவுகளை மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Naam tamilar katchi யில் இங்கேருந்து வெளியேறி மறுபடியும் வரக்கூடியவர்களை வருக வருக என்று அன்போடு புரட்சி வணக்கம் செலுத்தி வரவேற்கிறோம்.